ஆலங்குளம் நத்தம் ஸ்ரீ மாரியம்மன் கோவில் கருவறை உபபீடம் அமைக்கும் பணி கோலாகலம். தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் பிரசித்தி பெற்ற கோயில்களில் ஒன்றான நத்தம் ஸ்ரீ மாரியம்மன் கோவிலில் கருவறை மற்றும் விமான கோபுரம் அமைக்கும் திருப்பணி நடைபெற்று வருகின்றது. நேற்று முன்தினம் செப்டம்பர் 7ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி அன்று சித்திரை நட்சத்திரம் சித்த யோகம் கூடிய சுப தினத்தில் கருவறை உட்பீடம் அமைக்கும் பணி கணபதி ஹோமத்துடன் தொடங்கியது. இதைத் தொடர்ந்து விநாயகருக்கு சிறப்பு பூஜை நடைபெற்றது. கருவறை உபபீடம் அமைக்கும் பணிக்கான முதல் கல் பீடத்திற்கு கிரேன் மூலம் கொண்டு வரப்பட்டு சந்தனம் குங்குமம் வைத்து சிறப்பு பூஜை நடைபெற்றது. முன்னதாக கோமாதா பூஜை நடைபெற்றது. பக்தர்கள் கோமாதாவை வழிபட்டனர். இதைத் தொடர்ந்து உபபீடம் அமைக்கும் பணிக்கான கல் கொண்டு வரப்பட்டது. பீடத்தில் கல் நிறுவப்பட்டு சிறப்பு பூஜை நடைபெற்றது. இந்த விழாவில் ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன், தொழிலதிபர் மணிகண்டன், காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் MS Kamaraj, lion Adithan, lion Udayaraj, doctor Ramesh, Alangulam சிறப்பு நிலை பேரூராட்சி ward councillor VGS Ganesan, Tamilarasan, Natham KS Kumar, KS Kannan, Saraswathi Bhaskaran, SSR Chockalingam, Mayilraj, காய்கறி கடை ஜெயராஜ், தொழிலதிபர் SS Selvaraj, Sathyaraj, தொழிலதிபர் ராஜன், மாரிமுத்து, கந்தவேல், முருகன், சாமானியன் MS Subbaiah, Sona Mahesh, Alex உட்பட நத்தம் பகுதி மக்கள், சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த மக்கள், பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை நத்தம் மாரியம்மன் கோவில் நிர்வாகிகள், ஊர் மக்கள் செய்திருந்தனர். நத்தம் மாரியம்மன் கோவிலில் உபபீடம் அமைக்கும் பணி கூடுதல் நிகழ்வுகளை தற்போது பார்க்கலாம்.